முத்துவுக்கு விஜயா பண்ணது துரோகம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவை எதற்காக விஜயா நாச்சியாள் வீட்டில் போய் விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசா ஒன்றும் ரீசன் கிடையாது. ஜோசியக்கார் என்ன சொல்றாரு அப்படின்னா, முத்து உங்க கூட இருக்கிறது உங்க உயிருக்கே வேணா பிரச்சனையா கூட அமையலாம். ஏன்னா முத்து உங்க கூட இருக்கக்கூடாது, கிட்டத்தட்ட ஆறு வருஷம் அவர் இங்க இருக்கிறது கண்டிப்பா டேஞ்சர் தான். நீங்க என்ன பண்ணுங்க, ஆறு வருஷம் யாராவது ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை கேட்ட விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா, எதற்காக யாரோ ஒரு வீட்டுல போய் விடணும், அதான் அவங்க அம்மா வீடு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசி அண்ணாமலை சம்மதிக்க வச்சு அண்ணாமலை கொஞ்சம் பயப்படுறாரு. எதற்காக அப்படின்னா, விஜயா வந்து அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரியே இருக்காங்க, ஏதாவது பிரச்சனை நடந்துருமோ பிரச்சனை நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இது அண்ணாமலைக்கு பிடிக்கல. அப்ப அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க அம்மா கிட்ட போய் பேசி இந்த மாதிரி கொஞ்ச நாள் நீங்க வச்சுக்கோங்கம்மா முத்தை இங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை விட்டுட்டு வந்துடுறாங்க. அண்ட் அதே மாதிரி அடுத்த கொஞ்ச நாள் அப்படியே போகுது, முத்து ஃபோன் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல விஜயா பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் மனோஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, முத்து கிட்ட விஜயா பேசிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷக்கிருமி மாதிரி அந்த இடத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல முதல் நாள் வந்து விஜயா வந்து முத்துவை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, என் ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி எனக்கு பிரைஸ் கொடுக்குறாங்க, நீ என் கூட வா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா விஜயா முத்துவை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே மனோஜ்குமார் பயங்கர தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்திருக்காரு. முழுக்க முழுக்க மனோஜ் அண்ட் விஜயா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இவ்வளவு பெரிய பிரிவு வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மனோஜ் தான். மனோஜ் தான் எல்லா தப்பையும் பண்ணியிருக்காரு அப்படின்றது நமக்கு இது மூலியமா தெரிய வருது. ஸோ மனோஜ் கூடிய சீக்கிரமே இதற்கான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா இப்ப வேணா மனோஜ் வந்து தப்பிக்கலாம், ஆனா ரொம்ப நாள் அவரால் தப்பிக்க முடியாது. அவர் தப்பிக்கலாம், அவர் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், கண்டிப்பா அது நடக்கும். சரி, இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயா வந்து அவர் பேசவே விடல. அண்ட் ஒரு ஆறு வருஷம் இப்படியே போகுது. ஆறு வருஷம் கழிச்சு முத்து இந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. இந்த வீட்டுக்கு வந்தா அந்த ஊர்ல இருந்துகிட்டு, அதாவது பாட்டி கூட இருந்துட்டு அங்க இருந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது முத்துவுக்கு வந்து இங்க இருக்கிற சுத்தமாவே பிடிக்கல. மனோஜ் நடந்துக்கிற விஷயமா இருக்கட்டும், அண்ட் ரவி வந்து அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்கன்னா முத்துவுக்கு சுத்தமாவே பிடிக்கல. இங்க இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. அங்க பசங்க கூட நல்லா ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டு நல்லா கிராமத்து வாழ்க்கை அப்படின்ற அது ஒரு தனி சுத்துல. சோ அதனால அதெல்லாம் என்ஜாய் பண்ணும்போது இது அவருக்கு வந்து சுத்தமாவே பிடிக்கல. சிட்டில இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. இதை சாதகமா பயன்படுத்திக்கிட்ட மனோஜ் என்ன பண்றான் அப்படின்னா, அடிக்கு ஒரு வாட்டி விஜயாட்ட வந்து கெட்ட பேர் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா மனோஜ் எல்லா தப்பையும் பண்ணிட்டு முத்து மேல வந்து பழி சுமத்திக்கிட்டே இருக்கான். சோ இது முத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் நம்ம தம்பி தானே தம்பி தானே அப்படின்னு சொல்லி பொறுத்து போய்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல ஏதோ பெரிய விஷயமா வந்து செஞ்சு விட்டான் போல இருக்கு மனோஜ். அதனாலதான் விஜய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி அந்த வீட்டுல வளர்ந்தவன், அதாவது பாட்டி கூட வளர்ந்தவன் ரொம்ப மூர்க்கமா இருக்கான், கிராமத்துல வளர்ந்தவன் ஒரு காட்டானா மாறிட்டான், இவன் இங்க இருந்தா இது சரிப்பட்டு வராது, இவனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட கூட ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா அவருக்கும் எதுவுமே தெரியாது. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்க்கறதுக்கான எல்லா ஏற்பாடையும் விஜயா பார்த்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிட்டாங்க. இதுல யார் முக்கியமான உடந்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா மனோஜ். மனோஜ் இதுல முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கான். அவனும் சேர்த்து தான் இப்படி ஒரு விஷயத்தை பார்த்திருக்கான். ஸோ எல்லாரும் சேர்ந்து கடைசி முத்துவோட வாழ்க்கையில விளையாண்ட விளையாண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாவங்க, ஒரு நல்ல பையனா இருந்த மனுஷன் கடைசியில இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் வேதனையா தான் இருக்குது. சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அண்ட் நாளைக்கு எபிசோட் நடக்க போற விஷயங்கள் இவ்வளவுதாங்க. அண்ட் அடுத்த வீடியோல என்ன நடந்தது அப்படின்றத முழுசா பார்ப்போம். Thank you for வாட்சிங்.